அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ். இன்றைக்கான பதிவில் விதியில் இல்லாததை கேட்டாலும் அல்லாஹ் மறுக்காமல் கொடுக்கக்கூடிய வல்லமை மிகுந்த ஒரு திக்ரினுடைய சிறப்புகளை தான் பார்க்க போகிறோம். அதை பற்றிய ஒரு சூப்பரான ஒரு வஜீஃபாவையும் நம்ம பார்க்கலாம். ஏன்னா இந்த திக்ருக்கு ஏராளமான வஜீஃபாக்கள் இருக்குது. இதை எப்படி ஓதினாலும் நமக்கு நிச்சயம் பலன் கிடைக்கும். அப்படி இருக்கும்போது நம்ம இந்த எண்ணிக்கையில், அதுவும் இந்த புனித ரஜபு மாசத்துல நம்ம ஓதணும் அப்படின்னு சொன்னால் நம்மளோட பெரிய காரியத்தையும் அல்லாஹ் நடத்தி தர்றானாம். இப்போது நம்ம எல்லோருக்குமே நிறைய சின்ன தேவைகளும் இருக்குது, பெரிய தேவைகளும் இருக்குது. இப்போ இந்த திக்கரை நீங்கள் சின்ன தேவைக்கும் ஓதி பார்க்கலாம், பெரிய தேவைகளுக்கும் ஓதி பார்க்கலாம். ஏராளமான அமல்கள் இருக்குது நம்முடைய தேவைகளை நிறைவேற்ற. அந்த ஒவ்வொரு அமல்களையும் நம்ம எப்படி உள தூய்மையோடு நம்பிக்கையோடு செய்கிறோம் அப்படிங்கிறதுல தான் இருக்குது நமக்கு கிடைக்கக்கூடிய பலன்கள். இப்போ இந்த திக்கரை பொறுத்த வரைக்கும் வெறும் மூணு தடவை, மூணே தடவை நீங்கள் சொன்னீங்க அப்படின்னா போதும், அல்லாஹ் தஆலா உங்களுடைய காரியத்தை நடத்தியே தீருவான். ஏன்னா இதை பற்றிய ஒரு சம்பவம் இருக்குது, இது உண்மை சம்பவம். நபி மூசா அலைஹி வஸல்லம் அவங்க காலத்தில் அல்லாஹ் நடத்திய ஒரு அற்புதம். அதை விட நம்முடைய தேவைகள் எதுவுமே பெரிதாக இருக்காது அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா மூசா அலைஹி வஸல்லம் அவங்க காலத்தில் ஒரு கணவன் மனைவி இருக்காங்க. மூசா அலைஹி வஸல்லம் அவங்க மட்டும்தான் அல்லாஹுவை நேரடியாக பார்த்து பேசக்கூடிய ஒரு நபி. அப்படி இருக்கும்போது அல்லாஹுவை பார்க்கறதுக்காக இவங்க ஒரு சமயம் கிளம்பிட்டு இருக்காங்க. அப்போ இந்த கணவன் மனைவி ரெண்டு பேரும் தம்பதிகளாக வந்துட்டு சொல்கிறாங்க, மூசாவே எங்களுக்காக அல்லாஹ்விடத்தில் நீங்கள் துஆ செய்யுங்க அப்படின்னு. எதற்காக அப்படின்னு கேட்கும்போது எங்களுக்கு குழந்தை பாக்கியம் இல்லை அப்படின்னு இவங்க அல்லாஹ்விடத்தில் அப்படியே போய் சொல்கிறாங்க. அல்லாஹ் என்ன சொல்கிறான்? இல்லை மூசாவே, அவங்களுடைய விதியில் அவங்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடையாது அப்படின்னு அல்லாஹ் சொல்லிடுறான். மூசா அலைஹிஸ்ஸலாம் அவங்களும் வந்து அந்த தம்பதிகள் கிட்ட இதைவே சொல்லிடுறாங்க. திரும்பவும் மூசா அலைஹிஸ்ஸலாம் அவங்க அல்லாஹ்வை சந்திக்க போகும்போது அவங்க வந்து மறுபடியும் நீங்கள் எனக்காக அல்லாஹ்விடத்தில் முறையிடுங்க அப்படின்னு சொல்லும்போது அப்படியே இந்த விஷயத்த அல்லாஹ்விடத்தில் கொண்டு செல்லப்படுது. அல்லாஹுவும் மறுபடியும் அதே வார்த்தையை சொல்லி திருப்பி அனுப்பிடுறான். கொஞ்சம் வருடங்கள் கழியுது. மூசா அலைஹிஸ்ஸலாம் அவங்க அல்லாஹ்வை சந்திப்பதற்காக கிளம்பும்போது அதே தம்பதிகள் குழந்தையோட வர்றாங்க. அப்போ மூசா அலைஹிஸ்ஸலாம் அவங்களுக்கு ஒரே ஆச்சரியம், தாங்கவே முடியல. இவங்களுக்கு விதியிலேயே இல்லைன்னு அல்லாஹ் சொல்லிட்டான், திரும்ப திரும்ப சொல்லியிருக்கிறான். இப்படி இருக்கும்போது எப்படி குழந்தை அப்படின்னு கேட்கும்போது இது எங்களுடைய குழந்தை தான், அல்லாஹ் எங்களுக்கு கொடுத்த குழந்தை தான் அப்படின்னு அவங்க சொல்லியிருக்காங்க. இன்னும் சொல்லியிருக்காங்க, மூசாவே, எங்களுக்காக அல்லாஹ் இந்த குழந்தையை கொடுத்துருக்கிறான், அதனால் நாங்கள் நன்றியை தெரிவிச்சோன்னு சொல்லி நீங்கள் அல்லாஹ்விடத்தில் சொல்லிடுங்க அப்படின்னு சொல்லி அனுப்பிடுறாங்க. அவங்களும் ஆச்சரியத்தோடு வந்து அல்லாஹ்விடத்தில் இதை பற்றி கேட்குறாங்க. அல்லாஹ்வே, நீ தான் சொன்ன, அவங்களுக்கு விதியிலேயே இல்லைன்னு சொன்ன, அப்புறம் எப்படி குழந்தைய நீ கொடுத்த, அதற்கான காரணம் என்ன அப்படின்னு கேட்கும்போது அல்லாஹ் சொன்னானா, அவங்க ஒரே ஒரு வார்த்தையை அதிகம் அதிகம் உச்சரிச்சாங்க. அந்த வார்த்தை எனக்கு ரொம்ப பிடித்த வார்த்தை. எப்படி என்னை அழைத்தால் விதியில் இல்லாவிட்டாலும் நான் தருவேனோ அந்த மாதிரியான வார்த்தைகளை சொல்லி என்னை அவங்க அழைச்சிட்டாங்க. என்னால் மறுக்கவே முடியலை. அந்த வார்த்தை தான் விதியை மாற்றி அமைத்தது அப்படின்னு அல்லாஹ் சொல்லியிருக்கான். அது என்ன வார்த்தை? அதுதான் அல்லாஹ்வினுடைய அழகான ரெண்டு திருப்பெயர், யா அர்ஹமர் ராஹிமீன். எனவே இந்த அழகான திருப்பெயரை யார் எதற்காக ஓதினாலும் நம்பிக்கையோட ஓதுனாங்க அப்படின்னா நிச்சயம் அல்லாஹ் அவங்க கேட்கறத கொடுத்தே தீருவான். அல்லாஹுவே சொல்லிட்டான், சத்தியமிட்டுட்டான். இதற்கு மேலே நம்ம சொல்றதுக்கு எதுவுமே இல்லை. ஆனால் அந்த தம்பதிகள் எப்படி கேட்டிருப்பாங்க அல்லாஹ்விடத்துல அப்படிங்கிறத பற்றி நம்ம யோசிக்கணும். இந்த வார்த்தையை நம்ம எல்லோருமே சாதாரணமாக நினச்சி நம்ம கடந்து போயிடுறோம். இதை பற்றி எவ்வளவுதான் சம்பவங்கள் கேட்டாலும் நம்ம சாதாரணமாக நினைக்கிறோம். ஆனால் அவங்க எவ்வளவு உருக்கமாக ஓதியிருந்தா அல்லாஹ்வினுடைய இரக்கத்தை கொண்டு அவங்க கேட்கறத அல்லாஹ் கொடுத்துருப்பான். அப்போது அல்லாஹ்வினுடைய இரக்கத்தை நம்ம பக்கம் திருப்புறது நம்ம கையில தான் இருக்குது. அதனால உறுதியான ஈமானோடு, என்னுடைய ரப்பு இப்படிப்பட்ட தன்மையுடையவன், என்னுடைய ரப்பு ரொம்ப கருணையாளன், கிருபையாளன், அவனுடைய கிருபையை எங்களுக்கு கொடுத்துக்கிட்டே இருப்பான், அவனுடைய கருணையை கொண்டு என்னுடைய இந்த காரியத்தை எனக்கு நடத்தி தருவான் அப்படிங்கிற உறுதியோடு நம்ம கேட்டோன்னு சொன்னால் அல்லாஹ் கண்டிப்பாக நமக்கு தருவான். இப்போது அந்த அல்லாஹுவை மயக்கக்கூடிய, அல்லாஹ் மறுக்காம தரக்கூடிய, விதியில் இல்லாததை கேட்டாலும் ரப்பு தரக்கூடிய அந்த வார்த்தை என்ன? யா ரஹ்மானு யா ரஹீம். இந்த திருப்பெயரை சேர்த்து இன்றைக்கு நம்ம ஒரு அழகான வஜீஃபாவை பார்க்க போகிறோம். இந்த ஒரு வஜீஃபாவையும் நீங்கள் பெரிய நடக்காத ஒரு காரியம் இருக்குது, என்னுடைய விதியில் இது இல்லையோன்னு நான் யோசிக்கிறேன், இந்த திருமண வாழ்க்கை, ஒரு வேலை கிடைக்கிறது, ஒரு வீடு கட்டுறது, ஒரு குழந்தை பாக்கியம் கிடைக்கிறது, சண்டை போட்டு பிரிஞ்சவங்க திரும்பவும் சேர்றது, இந்த மாதிரி பெரிய நடக்காத காரியம் ஏதாவது இருந்ததுன்னு சொன்னால் நீங்கள் யா அல்லாஹூ யா ரஹ்மானு யா ரஹீம் அப்படிங்கிற இந்த திருநாமத்தை எழுநூற்றி எழுபது தடவை ஒரே இருப்பில் நீங்கள் அமர்ந்து நீங்கள் ஓதணும். அதற்கு முன்னாடியும் பின்னாடியும் தருதே இப்ராஹிம் சலவாத்தை மூணு தடவை நீங்கள் ஓதிக்கணும். இதை நீங்கள் எந்த நிலையில் இருந்தாலும் ஓதலாம். அதாவது பீரியட்ஸ் டைமாக இருந்ததுனாலும் ஓதலாம். எனவே நல்ல முறையில் ஒழு செஞ்சுட்டு என்னுடைய ரப்பு எனக்கு இந்த நிமிஷம் நான் கேட்குறத எனக்கு தருவான், இந்த பெரிய காரியத்தை எனக்கு நடத்தி தருவான் அப்படின்னு நியத்தை வச்சுக்கிட்டு எழுநூற்றி எழுபது தடவை யா அல்லாஹு யா ரஹ்மான் யா ரஹீம் அப்படின்னு ஓதிட்டு அல்லாஹ்விடத்தில் துஆ செய்யுங்க.
உங்களுக்கு இந்த ஒரு தடவை நீங்கள் இந்த மாதிரி ஓதி உங்களுக்கு கிடைக்கல, உங்களுடைய காரியம் இன்னும் அசைக்க முடியாதது, இன்னும் அல்லாஹ் உங்களை சோதிச்சு பார்க்குறான் அப்படின்னு நினச்சிங்கன்னா ஒவ்வொரு வாரமும் ஒரு நாளை தேர்ந்தெடுங்க. அந்த நாளில் உட்கார்ந்து எழுநூற்றி எழுபது தடவை யா அல்லாஹு யா ரஹ்மானு யா ரஹீம்னு நீங்கள் ஓதிட்டு வாங்க. இன்ஷா அல்லாஹ் பெரிய காரியத்தையும் இன்ஷா அல்லாஹ் அல்லாஹ் உங்களுக்கு நடத்தி கொடுத்தே தீருவான். நம்பிக்கையோடு ஓதுறது அப்படிங்கிறது தான் இந்த வஜீஃபாவினுடைய முக்கியத்துவம். எனவே அதை மறந்துடாதீங்க. நம்முடைய ரப்பு கருணையாளன், கொடுக்கக்கூடியவன். நம்முடைய விதியில இல்லாவிட்டாலும் அல்லாஹ் தருவான் அப்படிங்கிற நம்பிக்கையோடு ஓதுங்க இன்ஷா அல்லாஹ். எல்லாம் வல்ல அல்லாஹ் தஆலா நம் அனைவருடைய அனைத்து பெரிய காரியங்களையும் அசைக்க முடியாத காரியத்தையும் இந்த வஜீஃபாவை கொண்டு நடத்தி தரட்டும். ஆமீன் என்று கூறி இந்த பதிவை நிறைவு செய்கிறேன். இந்த பதிவு உங்கள் எல்லோருக்குமே யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு, மற்றவங்களுக்கும் இது யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு நினச்சிங்கன்னா முடிஞ்ச அளவு ஷேர் பண்ணுங்கள். மேலும் நம்ம சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணிக்கோங்க. மேலும் நம்முடைய தயாரிப்புகளில் வீட்டு தயாரிப்புகள், அதாவது நலங்கு மாவு, இன்னும் ஃபேஸ் பேக், சீயக்காய் தூள் அல்லது ஹெல்த் மிக்ஸ் உங்களுக்கு வேணும் அப்படின்னாலும் ஸ்க்ரீனில் தெரியிற நம்பருக்கு இப்போவே வாட்ஸ்அப் மூலம் புக் பண்ணிக்கோங்க. இப்போது நம்மக்கிட்ட ஹெல்த் மிக்ஸில் தான் ஆஃபர் போயிட்டுருக்கு. அதாவது சூப்பர் ஆஃபர். ஒரு கிலோ ஹெல்த் மிக்ஸ் வாங்குனீங்க அப்படின்னா ஒரு கிலோ ஹெல்த் மிக்ஸ் ஃப்ரீ மற்றும் நூறு கிராம் நலங்கு மாவும் ஃப்ரீயாக வந்துடும். ஏன்னா நம்மளுடைய தயாரிப்பை எல்லா மக்களும் பயன்படுத்தி பார்க்கட்டும் அப்படிங்கிறனால தான் கொடுக்குறோம். மேலும் ஒவ்வொரு வீடுகள்லையும் இருக்க வேண்டிய பொக்கிஷம், ஒவ்வொரு நாளும் ஓத வேண்டிய ஔராதுகள் நிறைந்த கேட்பது கிடைக்கும் வஜீஃபாக்கள் மற்றும் தௌபா கிதாப் வேணும் அப்படின்னாலும் சரி, அல்லது எங்களுக்கு அரபி ஓத தெரியாது ஆனால் குரான் ஓதணும்னு நாங்கள் ரொம்ப ஆசைப்படுறோம், தமிழ்லையே இருந்தால் நல்லாயிருக்கும் அப்படின்னு நினச்சிங்கன்னா தமிழ் குரான் ரெடியாக இருக்குது. ஸ்க்ரீனில் தெரியிற நம்பருக்கு இப்போவே வாட்ஸ்அப் மூலம் புக் பண்ணிக்கோங்க. அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.